விவசாய பெருமக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கோபிநாத், தோட்டக்கலைத்துறை. இப்போ சமீப காலமாக வந்து இப்போ ஆன்லைனில் செடிகள் வாங்குறது வந்து ஒரு ட்ரெண்டிங் ஆகி போயிட்டுருக்கு. ஆன்லைனில் செடிகள் வாங்குறதா இருக்கட்டும், நர்சரிஸ்காரவங்க ஆன்லைனில் செடிகள் விற்கிறதா இருக்கட்டும், அது கொஞ்சம் ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. அது மாதிரி விற்கிறவங்க பெரும்பாலும் சொல்லக்கூடிய வார்த்தை என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது மூணு மாதத்துலேயே காய்ச்சிரும், நாலு மாதத்துல காய்ச்சிரும், ஒரு வருஷத்துலேயே நீங்கள் இப்போ வந்து ஈல்டு எடுக்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து வியட்நாம் சூப்பர் இயர்லின்னு சொல்லிட்டு ஒரு பலாக்கன்று இருக்குது, ஒரு வருஷத்துலேயே ஈல்டு எடுக்கலாம், ஒன்றரை வருஷத்துலேயே ஈல்டு எடுக்கலாம் அப்படின்லாம் சொல்லிலாம் விற்றுட்ருக்காங்க. இதில் உண்மை என்னங்கிறத வந்து நிறைய பேர் சொல்கிறது இல்லை. இப்போ அதுக்கு உதாரணம் என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த பாருங்க, இது மாங்கன்று. இந்த மாங்கன்று வந்து குருத்து ஒட்டு முறையில் உருவாக்குனது. குருத்து ஒட்டுன்னு என்னென்னு சிம்பிளாக தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா, கீழே இருக்கிறதும் மாங்கன்று தான், மேலே இருக்கிறதும் மாங்கன்று தான். ஆனால் இது நாட்டு மாங்கன்று, மேலே இருக்கிறது பெங்களூரா ரகம். இப்போ இது எப்படி உருவாக்குறாங்க அப்படின்னாக்கா, நாட்டு மாங்கன்று ஒரு பாக்கெட்டில் போட்டு வளர்த்துருவாங்க. அதை வி ஷேப்பில் கட் பண்ணுவாங்க. அந்த நாட்டு மாங்கன்னை இப்படி கட் பண்ணிவிட்டு, மேலே கட் பண்ணிவிட்டு, டாப்பை கட் பண்ணிவிட்டு அதை வி ஷேப்பில் கட் பண்ணுவாங்க. கட் பண்ணிவிட்டு இந்த இருக்கு பார்த்தீங்களா, இதை வந்து குருத்து ஒட்டு முறைன்னு சொல்லுவாங்க. இது வந்து பெங்களூர் ரகத்துலேருந்து எடுத்து அந்த குருத்தை இதில் வந்து ஒட்ட வச்சு பிளாஸ்டிக் கவர் போட்டு சுற்றுவாங்க. இது மாதிரி பிளாஸ்டிக் கவர் போட்டு சுற்றுவாங்க. சுற்றுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூணு மாதம் ஹார்டனிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு செடியாக விற்பாங்க. இதில் என்ன நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த குருத்தூட்டு முறையில் எடுக்கக்கூடிய அந்த கிளையானது பூ பூக்கிறதுக்கு தயார் நிலையில் அந்த தாய் மரத்தில் இருக்கும். தாய் மரத்துலேருந்து கிளைகளாக வெட்டி அந்த போட்டு தான் மொத்தத்துக்கு உட்காந்துட்டு குருத்து ஒட்டு முறையில் ஒட்டு கட்டுவாங்க. பூக்கிறதுக்கு தயார் நிலையில் இருந்திருக்கும் அந்த மாமரத்தில். அந்த குருத்தை கொண்டாந்து இதில் கிராஃப்டிங் பண்ணி ஒட்டும் போது, ஒட்டி கட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துலேயே ஃப்ளவரிங் சீசன் வருதுனாக்கா அந்த ஒன்றரை மாதத்துலேயே இது பூத்து காய்க்க ஆரம்பிச்சிடும். ஒரு ரெண்டு மாசத்துல வருதுன்னா ரெண்டு மாசத்துல பூத்து காய்க்க ஆரம்பிச்சிடும். ஆனால் அதை நீங்கள் அலோவ் பண்ணக்கூடாது. கண்டிப்பாக ஒரு மாமரத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஒரு பெண்ணின் திருமண வயசு இப்போ இத்தனை அப்படின்னு ஒரு நிர்ணயம் பண்ணுறாங்க. அப்போ அந்த குழந்தை பெற்றுக்கிறதுக்கு அந்த வயசு ஆனால் தான் அந்த அந்த பொண்ணுக்கு வந்து உடல் வளர்ச்சி இருக்கும். இப்படிதான் மாங்கன்னுமே ஒரு குறிப்பிட்ட ஒரு ரெண்டு வயசு மூணு வயசு போனதுக்கு அப்புறம் அதுக்கு நீங்கள் ஈல்டுக்கு விட்டீங்கன்னா தான் நல்ல ஈல்டு இருக்கும். லைஃப் அதோட லைஃப் வந்து ரொம்ப நாள் இருக்கும். இல்லை உங்களுக்கு கொண்டு பாக்கெட்லேருந்து பிளான்டிங் பண்ணி கொண்டு வச்சிடுறீங்க, பிளான்டிங் பண்ணிடுறீங்க, உடனே காய்க்குதுன்னு விட்டுறீங்க அப்படின்னாக்கா அதோட லைஃப் சீக்கிரம் போயிடும். இன்னொன்று நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்னாக்கா, இந்த பகுதி தரைக்கு கீழே இருக்கணும், இந்த பகுதி தரைக்கு மேலே இருக்கணும். இதை இப்போ பாருங்க, இந்த சப்போட்டா கன்று எவ்வளோ பெரிய கன்று பாருங்க, ஏறக்குறைய முக்கால் அடி தான். இந்த முக்கால் அடியிலே காய்ச்சிருச்சு. இப்போ இதை வந்து நான் பெரிய ஹைப்ரிடு, இந்த கன்று ஒரு முந்நூறுரூவா, இந்த கன்று ஒரு நானூறுரூவா அப்படின்னு சொல்லி விற்கலாமா? விற்கக்கூடாது, தப்பு. என்ன காரணம் அப்படின்னாக்கா, இது வந்து வந்து நெருக்கு விட்டு முறையில் அந்த கிளையை எடுத்தப்போ அதில் ஃப்ளவரிங் இருந்ததுனால இப்போ இதில் பிஞ்சு வந்துருச்சு. இந்த பிஞ்சை நம்ம காய்க்கிறதுக்கு அலோவ் பண்ணக்கூடாது. இது பிஞ்சாக இருக்கிறப்ப இதை நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். இதுக்கு கீழே பார்த்தீங்கன்னாக்கா பாலா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பழம், பாலா பழம்னு சொல்லுவாங்க வில்லேஜஸில். அந்த பாலா பழத்தோட ரூட் ஸ்டாக்கை யூஸ் பண்ணியிருக்காங்க ஒட்டு கட்டுறதுக்கு. அதாவது என்ன குடும்பமோ, அதாவது மேலே சப்போர்ட்டாக இருக்குனாக்கா அதே குடும்பத்தை சேர்ந்த ஒரு காட்டு செடியை கீழே யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ மாமரம் இருக்குது அப்படின்னாக்கா மாஞ்சிஃபெரா இண்டிகா அனகார்டிஏசி ஃபேமிலி. இப்போ அதே மாங்கன்று அதே குடும்பத்தை சேர்ந்த ஒரு மாங்கன்னை தான் கீழே வந்து ரூட் ஸ்டாக்காக யூஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி தான் இப்போ பார்த்தீங்கன்னா சப்போட்டாவில் கீழே பாலாவை யூஸ் பண்ணியிருக்காங்க, பாலா பழம்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த தளிர் எல்லாத்தையும் நீங்கள் அலோவ் பண்ணக்கூடாது. இந்த சப்போட்டா கீழே இருக்க தளிர் எல்லாத்தையுமே நீங்கள் கட் பண்ணி எடுத்துடணும். கட் பண்ணி எடுத்தீங்கன்னா தான் மேலே இருக்க சப்போட்டா நல்லா ஹெல்த்தியாக வளரும். இந்த மெத்தடெல்லாம் யாருமே ப்ரைவேட் நர்சரிஸ்காரவங்க சொல்கிறதில்ல, சும்மா ஆன்லைனில் விற்றுட்டு போயிடுறாங்க. அது மாதிரி நீங்கள் வாங்கி யாரும் ஏமாற வேண்டாம். இப்போ இந்த இந்த மாங்கன்று இப்போ ஒரு மூணு ரெண்டு வருஷம் ஒன்றரை வருஷத்துலேயே காய்ப்பு வந்துருச்சுன்னா நீங்கள் அதை அலோவ் பண்ணாதீங்க. அந்த பூவெல்லாம் உதிர்த்து விட்டுட்டு தண்டு தடிமன் அட்லீஸ்ட் ஒரு தண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு இன்ச்சு அஞ்சு இன்ச்சு அளவுக்கு டயா வந்ததுக்கப்புறம் அலோவ் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா அதோட லைஃப் இருக்கும். அப்போ தான் அதோட காய்ப்பும் நல்லாயிருக்கும், அதோட லைஃப்பும் நல்லாயிருக்கும். Thank you all. So இப்போ கிளியர் ஆகிருப்பீங்க. யார்ட்டையும் ரொம்ப காசு கூட கொடுத்து கன்றுகளை வாங்கி ஏமாற வேண்டாம். இப்போ உங்களுக்கு எதுவும் சந்தேகங்கள் இருந்ததுன்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள், வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் மட்டும் மெசேஜ் பண்ணுங்கள். Thank you.